ஏ ஆச்சோ, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த தம்ப்நெயிலில் ஒரு தங்கச்சி போட்டோ வச்சுருக்கோம்ல, இந்த தங்கச்சிக்கு தான். இந்த தங்கச்சி யாருன்னு கேட்கலாம். இவங்க பேர் தான் abinaya. இந்த தங்கச்சி வந்து சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்களே. இந்த தங்கச்சியை பற்றி ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா திருந்தி நல்ல வீடியோ போட்டாங்க. அப்போ சோசியல் மீடியாவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை பேஸ் பண்ணி முடித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கடவுள் தான் வந்து ஒரு மனுஷன் திருந்தினா வந்து அவனுக்கு அதுக்கப்புறம் வந்து நடக்கக்கூடாது தண்டனை கொடுப்பாரு. அதே மாதிரி இப்போ அந்த பிள்ளை திருந்ததுக்கப்புறம் நல்லபடியாக வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒரு கடவுள் ஒரு பிரச்சனை கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு தங்கச்சிக்கு வந்து திடீர் திடீர்னு வந்து நெஞ்சு வலி மாதிரி வருதாம். வீடியோ போட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கான், சாப்பிட முடியல, வைக்க முடியலன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போகுது. போயிட்டு அந்த தங்கச்சி அம்மா வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்களாம். இப்போ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து இப்போ ஆஸ்பத்திரி போகிறாங்களாம். அதுக்கு டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நான் ஒரு வேளை இருப்பேனா இல்லை அந்த பூமி விட்டு போயிடுவேனான்னு சொல்லி தங்கச்சி வர சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. அதான் பாருங்களேங்க, இதுக்கு முன்னாடி கெட்டதாக வீடியோ போட்டாங்க. நல்லதாக நம்ம வீடியோ போடுதோம், நல்லதாக வீடியோ போடுறோம், தப்பெல்லாம் திருத்திட்டு நல்ல வழியில் வாழும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆண்டவன் வந்து சோதிச்சிடுவார். இது எல்லாருக்குமே உள்ளது. கெட்டது பண்ணுறவனுக்கு நல்லது ஆண்டவன் அள்ளி கொடுப்பான், ஆனால் நல்லது பண்ணவனுக்கு ஆண்டவன் கை விட்டுருவான். அப்படிங்கிற மாதிரி கை விட்டுட்டேன். சரி, இப்போ ஏதோ என்னென்னு தெரில, தங்கச்சி பாவம் கஷ்டமாக இருக்குது. தங்கச்சிம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, அண்ணன் கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன், உங்களுக்கு எந்த குறையும் வராது. நீங்கள் சீக்கிரமாக குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துடுங்க. பழைய மாதிரி சூப்பராக வீடியோ போடுங்க, ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து நான் 100 ஆண்டு நல்லா வாழணும். நான் என் தாய் குலசக்காரி முத்தாரம்மா வேண்டிக்கிறேன். ரைட்டு, சந்தோஷம் நண்பர்களே. உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. ஏன் அப்புறம் வருத்தப்படுவியே.